சுத்தி பாரு, சுத்தி பாரு.
தென்காசி மாவட்டம் கடனா அணை அருகே கரடிக்குட்டி சிக்கியது.
மணி ஒரு நல்லதா வாங்கினான்னு சொன்னேன்.
அதாம்மா, அது வரல.
ஏய், இருப்பா, ஒண்ணு அவசரப்படாத.
வண்டி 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 போங்க. வண்டி போங்க. வண்டி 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 போங்க.
எல்லாரும் உஷாரா கொஞ்சம் வெளியே வா.
வண்டி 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 போங்க, வண்டி போங்க.
வெளியே வரும்போது எடுப்பா.
கடையம் வனச்சரகம் கோர்க்கநாதர் கோவில் வீட்டிற்கு உட்பட்ட வெளிமண்டல பகுதியான பெத்தான் பிள்ளை குடியிருப்பில் உள்ள ஒரு தோட்டத்தில் சுமார் ஒரு வயது மதிக்கத்தக்க கரடிக்குட்டி ஒன்று கம்பியில் சிக்கியிருந்தது. உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அம்பாசமுத்திரம் வனக்கோட்ட துணை இயக்குநர் இளையராஜா உத்தரவின்படி கடையம் வனச்சரகர் அலுவலர் கருணாமூர்த்தி தலைமையில் கம்பியில் சிக்கிய கரடிக்குட்டியை பத்திரமாக வனத்துறையினர் மீட்டனர். மீட்கப்பட்ட கரடிக்குட்டி கோர்க்கநாதர் கோவில் வீட்டு வனப்பகுதியில் விடுவிக்கப்பட்டது.
நீ தொலைப்பா, எல்லாம் ஓடு, தொலைப்பா. போப்பா, ஒண்ணாம இது விடாப்பா. நான் சொல்றேன் கேளுப்பா. விட்டுப்பா, எல்லாரும். போப்பா, உள்ள. தொலை, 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 ஓடு. ஏய், ஓடு.
Wildlife Valparaiக்காக நமது செய்தியாளர் தென்காசியிலிருந்து கண்ணன்.
பின்னாடி போங்க.